வணக்கம். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. அஸ்த நட்சத்திரம் சந்திரனின் ஆளுமை நிறைந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் தசாவாகப்பட்டது சந்திர தசாவாக இருக்கும். அடுத்தது செவ்வாய் தசாவாக இருக்கும். அதற்கடுத்தது ராகு தசா, குரு தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று கண்டக சனியாக அமருவார். கண்டக சனி என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தராமல் தவறான பாதை, தவறான முடிவு, தவறான சேர்க்கை, தவறான வழிகளில் கொண்டு செல்வதற்குண்டான வழியாக இருக்கும். மிகவும் கவனமாக இருந்துவிட்டால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பாதகமில்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல நிலையில் வாழ்ந்து விடலாம். சனி பகவானுக்கு எப்பொழுதுமே ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி என்பது அதிகப்படியான துன்பங்களை தருவது. கண்டக சனின்னா ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு அவ்வளவு பாதிப்பை கொடுக்காது. ஆனால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ள போகிறீங்க என்கின்ற வழி மட்டும் உங்களுக்கே நல்லா புரியும். இது ஒரு நிலையில் செயல்படாமல் பல நிலையில் செயல்படும். ஏன் கேட்டீங்களானாக்கா, கண்டக சனியாக சனி பகவான் வந்து விட்டாலே ஏழாம் பாவத்தில் சனி பகவான் அமருகிறார் என்று அர்த்தம். ஏழாம் பாவத்தின் தன்மை என்ன தெரியுங்களா? கலத்திரஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் தவறான உறவுன்னு சொல்லியிருக்கோம். சிறு பிள்ளைகளுக்கு பெரிதளவு பாதகமாக இருக்காது. ஆனால் திருமணமானவர்களுக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் வேலை செய்கின்ற ஆண் பெண் யாராக இருந்தாலும் இவர்களுக்கு குடும்ப தலைவனாக இருப்பவர்களுக்கு, குடும்ப தலைவியாக இருப்பவர்களுக்கு, அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு, அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு பாதகத்தை தரும். என்ன பாதகம்னு கேட்டிங்கன்னாக்கா, இது வரைக்கும் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் இருக்கிற இடம் உண்டுன்னு நீங்கள் இதனால் வரையும் இருந்திருந்தால் இப்பொழுது புதிய நட்புகள் கிடைக்கும். புதிய நட்புகள் கிடைக்கும். புதிய உறவுகளை நம்பி ஏமாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், பணம் கொடுக்கல் வாங்கலில் இருக்கலாம், செய்யும் தொழிலில் இருக்கலாம், உடன் சேர்ந்த நட்பாக கூட இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கண்டக சனியில் தவறுகளை செய்வதற்குண்டான வழிகளை காட்டுவார். வழிகளை காட்டினாலும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் விலகி இருந்தால் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை பெறலாம். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, எப்பவுமே பாருங்கள், உண்மையை யாருக்குமே பிடிக்காது. பொய்யும் புரட்டும், அது மட்டும் இல்லாமல் ஏமாற்று குணமும் உள்ளவர்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகம் செய்யும். அவர்களால் இழப்புக்களை உருவாக்கும். தேனி மாதிரி ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்து சேகரிக்கக்கூடிய காசு பணம், நல்ல பெயர், இது அனைத்தையுமே கண்டக சனியில் கெடுத்து அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பது தான் சனி பகவானின் மிகப்பெரிய ஒரு திறமையாக இருக்கும். கண்டக சனி வருகின்ற அனைத்து கன்னி ராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இதே பலன்களா என்றால் உங்களை விட 10 வருஷம் முன்னாடி பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தசா நடக்கும். உங்களை விட 50 ஆண்டு காலங்கள் பின்னாடி பிறந்தவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தசா நடந்து கொண்டு இருக்கும். இப்படி தசாக்கள் மாறுபடும் போது பலன்களும் மாறுபடும், வாழ்க்கையின் திசை என்பது வேறுபடும். எந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சிறிது உங்களுடைய கவனத்தை இந்த பதிவின் மீது செலுத்தினால் பெரிதளவு நன்மை என்பது உங்களுடைய வருங்காலத்தில் நீங்கள் உணரலாம். சனி பகவான் கண்டக சனியாக வந்தால் இவ்வளோ கஷ்டமாக கொடுத்துருவார் என்கின்ற கேள்வி வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அனுபவமே மிக சிறந்த ஆசானாக இருக்கும். அனுபவ ஜோதிடர்கள் சொல்கின்ற சிறு வார்த்தைகள் கூட நமக்கு பிற்காலத்தில் உதவியாக இருக்கும். ஜோதிடத்தின் பால் நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இதை கேட்டு இதற்குண்டு பரிகாரமாக செய்து வந்தால் பாதகங்களிலிருந்து மீண்டு வரலாம். குடும்பம் என்பது அவ்வளவு எளிதில் நமது உள்ளங்கையில் அமருவதில்லை. ஆனால் இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தையே கட்டி காத்து வழி நடத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புகள் சுமந்தவர்களாகவும், அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் உங்கள் வார்த்தைக்கு பல பேர் கட்டுப்படுபவர்களாகவும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் பிற்காலத்தில் மிகவும் சந்தோஷம் அடைகின்ற நட்சத்திரமாக இருப்பதுதான் அஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கண்டக சனி வந்தவுடன் மிக கவனமாக இருக்கணும். பொருட்கள் கொடுப்பது அல்லது பெறுவது மிக கவனம். நண்பர்களும் எதிரிகளாக மாறுவது இந்த காலகட்டத்தில் தான். நம்பிக்கை துரோகிகளை சந்திக்கப் போவது இந்த காலகட்டத்தில் தான். நல்லவர்களைப் போல ஏமாற்றி பொருள், பணம், உங்களுடைய அன்பு, பாசம் இது அனைத்தையுமே அவர்கள் கெடுக்கின்ற ஸ்தானத்தில் சனி பகவான் அமருவது மிக கவனமாக இருந்தால் பெரிதளவு பாதகமாக இருக்காது. சனி பகவான் இருக்கும் இடம் மட்டுமல்ல, அவர் பார்க்கின்ற 3 பார்வைகளுமே பழுதாகும், கெடு பலன்களை அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இனிமேல், இப்போ ஏன் சொல்கிற இந்த வார்த்தைன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னும் கண்டக சனி அமருவதற்கு 6 மாதம் இருக்குது. ஆனால் சனி பகவான் 6 மாதத்திலிருந்து உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். உங்களை தவறான பாதையில் கொண்டு செல்வதற்குண்டான வழியை உருவாக்குவார். நீங்கள் விழிப்புடன் இருந்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெற்றுவிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். பெரிய நன்மன் சொல்ல முடியாது, இருந்தாலும் நற்பலன்கள் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், 6ஆம் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான், 7ஆம் ராசியில் இப்பொழுது இருக்கக்கூடிய ராகு பகவான், இந்த கிரக மாற்றங்கள் சனி பகவான் பெயர்ச்சியான 2 மாதங்களிலே அனைத்து கிரகங்களும் மாற்றம் பெறும். அப்படி மாற்றம் பெறும்போது குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்து விடுவார்.
சனி பகவானோ கெண்டக சனியாக அமர்ந்து விடுவார். ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு வந்தாலும் சனி பகவானையும் குரு பகவானையும் எதிர்த்து போராடி வெற்றி தருவது என்பது அவ்வளவு எளிதான காரியமாக இருக்காது. ஆனால் கேது பகவான் 12இல் இருப்பது பாதகமும் சாதகமும் இரண்டும் இல்லாத நிலையில்தான் உங்களுடைய கிரக அமைப்புகள் 2025இல் அமரும். வருமுன் காப்போன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பதிவை நீங்கள் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்காக அடுத்தது வரக்கூடியது கெட்ட காலம் என்பதினால் விழிப்புடன் இருப்பதற்காக சொல்லக்கூடிய முன்னெச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டால் எந்த நஷ்டமாக இருந்தாலும் தடுக்கலாம், கஷ்டமாக இருந்தாலும் மீண்டு வரலாம், துன்பங்கள் உங்களை அணுகாத அளவுக்கு நீங்கள் தப்பித்து வந்து விடலாம். ஆகையால் இது பயமுறுத்தி சொல்லக்கூடிய பதிவல்ல. வாழ்க்கையில் நடந்ததை அனுபவங்களாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்காக சொல்லக்கூடிய பதிவு. ஆரம்பத்தில் சொல்லும்போது உங்களுக்கு மனம் கஷ்டப்பட்டாலும் முடிவு என்பது நம்ம கேட்டிருந்தால் நல்லா இருக்குமே அப்படி என்கின்ற வகையில்தான் இது அமையும். ஆகையால் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் கெண்டக சனியாக வரும்போது சில பரிகாரங்கள் இருக்கும். சொன்ன மாதிரி யாரையும் நம்பி மோசம் போக வேண்டாம். எந்த விதமான புதிய உறவுகளோ அல்லது புதிய நட்போ தவிர்ப்பது உத்தமம். இந்த காலகட்டங்களில் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யார் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் நவகிரக சாந்தி செய்வது, சிவனாலயங்களுக்கு சென்று வருவது, ஊனமுற்றோர் அல்லது முதியோர் அல்லது அனாதை இல்லங்களுக்கு சென்று முடிந்த அளவுக்கு உங்களால் இயன்றவரை உணவோ உடையோ கொடுத்து வந்தால் சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.